எல்லோருக்கும் வணக்கம். எல்லாம் வாங்கோ, லைவில் பேசலாம் வாங்கோ. Vijju Kitchen and Gardens Vijayalakshmi Rajendran பேசுகிறேன். வாங்கம்மா பேசலாம் வாங்கோ. எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? ஹாய், நல்லா இருக்கிறீங்களா? உங்கள் கூட பேசிட்டு அப்படியே இந்த சின்ன வெங்காயமெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணி வச்சுட்டா நல்லா இருக்கும்ன்ட்டு க்ளீன் பண்ணிட்டு இருக்கிறேனுங்க. வாங்க பேசலாம். அப்படியே வேலை செஞ்சுட்டே பேசலாம் வாங்க. எல்லாம் வாங்கிட்டு வந்து கொஞ்சம் பரப்பி விட்டுருந்தோம். இந்த கோல்டு மழை ஏறத்துக்கு வெங்காயமெல்லாம் கொஞ்சம் இதாக இருக்குதுங்க. அதனால் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு வாரத்துக்கு மேலே ஆயிடுச்சு வாங்கிட்டு வந்து. அப்புறம் பாதி புழங்கிட்டோம், பாதி இருக்குது. சரி நீட்டாக எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்ட்டு க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கிறேன். நான் கொஞ்சம் ஒவ்வொன்று அழுகி இருக்குது. இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் டேமேஜ் லிஸ்ட்டில் சேர்த்திக்கலாம். அதெல்லாம் க்ளீன் பண்ணி டப்பியில் போட்டு எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டா வேணுங்கிற போது எடுத்து புழங்கிக்கலாம். நல்லதாக இருக்கிறது எடுத்து நல்லா புட்டியில் போட்டு வச்சுட்டா நல்லா க்ளீனாக இருக்குங்க. வேணுங்கிற போது யூஸ் பண்ணிக்கலாம். இது என்ன ஒரு வாரம் ரெண்டு வாரம் வச்சுருந்தாலும் தாங்கும். நாங்கள் பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணுவோம், சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணுவோம். தமிழ்நாட்டு மாதிரி இல்லைங்க, இங்கே கொஞ்சம் விலை ஜாஸ்தி. வெங்காயம் கொஞ்சம் என்ன பாதிக்கு பாதி ஜாஸ்திங்க. அங்கே ஐம்பது ரூபான்னா இங்கே நூறுரூபா, அங்கே நூறுரூபான்னா இங்கே நூற்றி அறுபது நூற்றி எண்பது அந்த மாதிரி இருக்குங்க. அதனால் பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம் வேணுங்கிறதுக்கு சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணுவோம். பெரிய வெங்காயம்னா பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணுவோம். அது பாதி இது பாதியும் போட்டு யூஸ் பண்ணுவாங்க. அதனால் பதனமாக தங்க மாதிரி.
வை- ம், வைதீஸ் வந்திருக்காங்க. ஹாய் அம்மான்னு சொல்லியிருக்காங்க.
ஹாய் ஹாய் வைதீஸ், நல்லா இருக்கிறீங்களா? வாங்க வாங்க பேசலாம். வேலை செஞ்சுட்டே பேசலாம் வாங்க. நல்லா இருக்கிறீங்களாப்பா? சாப்பிட்டீங்களா?
ம் சூப்பர்னு சொல்லியிருக்காங்க.
Thank you, நன்றி.
கொஞ்சம் ரெஸ்ட்டாக இருக்கிறப்போ இந்த மாதிரி எல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்குங்க. சின்ன சின்ன வேலையெல்லாம் செஞ்சு வச்சுட்டா கொஞ்சம் செய்யறதுக்கு சகாயமாக இருக்கும். அடுப்பு முன்னாடி போய் போய் நின்னா கொஞ்சம் நீட்டாக சீக்கிரமாக வேலை முடியும். டை டைம் கிடைக்கும்போது அப்படியே வெங்காயம் தொளிச்சு வச்சுக்கலாம், பூண்டு தொளிச்சு வச்சுக்கலாம். நல்லா அப்படி வச்சுட்டா நல்லா இருக்குங்க.
ம். நீங்க எப்படி இருக்கீங்க அம்மா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
நான் நல்லா இருக்கிறேன் சாமி, நான் நல்லா இருக்கிறேங்க, நல்லா இருக்கிறோம். மதிய சாப்பாடு சாப்பிட்டாச்சா? நாங்கள் என்ன சாப்பிடலை, இனிமேல் தான் சாப்பிடணும். ஒரு ரெண்டு மணிக்கு சாப்பிட்லான்ட்டு இருக்கிறோம். எல்லாம் என்ன செஞ்சுட்டு இருக்கிறீங்க? உங்கள் வீட்டில் எல்லாம் சமையல் என்ன சமையல் செஞ்சாங்கோ இன்னைக்கு?
ம், ஆயிடுச்சம்மான்னு சொல்லியிருக்காங்க.
சரிப்பா, சரி சரி. ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். Vijju Kitchen and Gardens Vijayalakshmi Rajendran பேசுகிறேன். எல்லாரும் லைவ்ல வாங்க, பேசலாம், நல்லா பேசலாம், நல்லதையே பேசலாம் வாங்க.
ம், வேலை ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ம் நான் சும்மாலாம் உட்காந்துட்டு இருக்க மாட்டேன்ப்பா, உட்காந்துட்டு இருக்க மாட்டேங்க. கொஞ்ச நேரம் ரெஸ்ட் கிடைச்சதுன்னா ஏதோ ஒரு வேலை செஞ்சுட்டே இருப்பேன். தூக்கம் வந்தால் போய் தூங்குவேன், பசிச்சா சாப்பிடுவேன். அதுதான். கொஞ்ச நேரம் ரெஸ்ட் கிடைச்சதுன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன வேலையெல்லாம் செஞ்சு வச்சுக்கலாம்.
ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். வாங்க பேசலாம். வாங்க ஜாலியாக பேசலாம். எல்லாம் பார்க்குறீங்க, பேசுங்கம்மா, பேசுங்க ஐயா. அண்ணாவோ அக்காவோ தங்கச்சியோ பையனோ மகனோ மகளோ யாராக இருந்தாலும் பேசுங்க. நானும் பேசுகிறேன். அப்போ தான் ஜாலியாக இருக்கும், பொழுது நல்லா இருக்கும்.
ம் யமுனாவதி வந்திருக்காங்கோ. வணக்கம் அம்மான்னு சொல்லியிருக்காங்கோ.
வணக்கம் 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 அமராவதி. வாங்க பேசலாம். நல்லா இருக்கிறீங்களா?
ம்.
வேலையெல்லாம் முடிஞ்சுதா? சமையல் வேலையெல்லாம்?
ம், மதிய வணக்கம்னு சொல்லியிருக்காங்க.
மதிய வணக்கம் தான். நானும் மதிய வணக்கம், இனிய மதிய வணக்கம். வியாழக்கிழமை மதிய வணக்கம். குருவாரா
ம், வார வந்தம்மா
குருராயர நினையம்மா,
குருவார வந்தம்மா.
குருவார பந்தம்மா குருராயர நினையம்மா. அப்படி குருராயரன்னா ஸ்ரீ ராகவேந்திர சுவாமி, ஸ்ரீ ராகவேந்திரர். குருவாரா அப்படின்னா குருவாரா, குருவாரான்னா வியாழக்கிழமை குருவாரன்னு சொல்லுவாங்க. கன்னடத்தில் குருவாரன்னு சொல்லுவாங்க, ஹிந்தியில் குருவாரன்னு தான் சொல்லுவாங்க. எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா? பொழுதெல்லாம் எப்படி போயிட்டு இருக்குது உங்களுக்கு எல்லாருக்கும்? வாங்க பேசலாம்.
ஓ அப்படிங்களாம்மா அப்படின்னு கேட்டிருக்காங்க, சொல்லியிருக்காங்க.
ஆமாம் ஆமாம்மா ஆமாம் ஆமாம்.
குருவாரம்னா குருவுக்கு உகந்த வாரம் அல்ல குரு.
ஆமா ஆமா ஆமா.
ராகு கேது அப்படி சொ சூர்யா சந்திரா அப்படி சொல்கிறாங்க. அது குருவுக்கு இந்த நாள் உகந்த நாள். வியாழன், வியாழ பகவான், குருவா குருராயர், சே குரு பகவான், குரு ராயர்னா அதை ராகவேந்திர சாமி, குரு பகவான்.
ம். குரு பகவான். ம்.
ஹாய், வாங்கோ. Vijju Kitchen and Gardens பேசுகிறேன். விஜயலட்சுமி ராஜேந்திரன், பெங்களூர்லேருந்து. எல்லாரும் வாங்க பேசலாம், லைவ்ல வாங்க. அப்படியே வேலை செஞ்சுட்டே பேசலாம் வாங்க. நீங்களும் அப்படித்தான் வேலை செஞ்சுட்டே பேசுங்க, தப்பில்லை.
ம். நானும் தெரிஞ்சுக்கிறேன் அம்மா அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே, நன்றி.
தெரிஞ்சுக்கோங்க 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 தெரிஞ்சுக்கோங்க. ம் ம்.
ஆமாம் ஆமாம், தெரிஞ்சுக்குங்க. நீங்களும் தெரிஞ்சுக்குங்க, தெரியாததை தெரிஞ்சுக்குங்க.
உங்களுக்கு தெரிஞ்சது உ-
நல்லதாக இருந்தால் நல்லதாக இருந்தால் எடுத்துக்குங்கோ, அது படிக்கு நீங்களும் நடந்துக்குங்க,
ம். உங்களுக்கு தெரிஞ்சதை எனக்கு சொல்லிக் கொடுங்க.
சொல்லி கொடுங்க. ஏதோ ஒன்று வாயில் போட்டுட்டு பேசலாம்.
ம்.
வாயில் போட்டுட்டு பேச முடியாது, அப்படியே கடிச்சிட்டே பேசலாம், கொஞ்சம் கொஞ்சமாக கொறிச்சிட்டே நல்லா இருக்குங்க. நீங்கள் சாப்பிட்றீங்களா? இந்தாங்க.
டைம் கிடைக்கும்போது இந்த மாதிரி சின்ன சின்ன வேலையெல்லாம் செஞ்சு வச்சுட்டா நல்லா இருக்குங்க. தூங்காத கண்ணென்று ஒன்று, துடிக்கின்ற சுகமென்று ஒன்று, தாங்காத மனமென்று ஒன்று, தந்தாய நீ இங்கு நின்று. தூங்காத கண்ணென்று ஒன்று. வெகு தூரம் நீ சென்று நின்றாலும் உன் விழி மட்டும் தனியாக வந்தாலும், தூங்காத கண்ணென்று ஒன்று. தாழையாம் பூ முடிச்சு தடம் பார்த்து நடை நடந்து நடை நடந்து வாழை இலை போல வந்த பொன்னம்மா பொன்னம்மா, உம் வாசலுக்கு வாங்கி வந்தது என்னம்மா
என்னம்மா?
என்னம்மா. தாழையாம் பூ முடிச்சு தடம் பார்த்து நடை நடந்து.
மகாலட்சுமி அம்மா வந்திருக்காங்க. இனிய மதிய வணக்கம் சொல்லியிருக்காங்க.
வாங்கம்மா வாங்கோ, மகாலட்சுமி அம்மா வாங்கோ. உங்களுக்கும் இனிய மதிய வணக்கங்க அம்மா. சமையலெல்லாம் செஞ்சுட்டீங்களாம்மா? வாங்க வாங்க பேசலாம். நேரம் என்ன காணுமே அப்படின்னு நினைச்சேன், வந்துட்டீங்க.
தாளையாம் பூ முடிச்சு தடம் பார்த்து நடை நடந்து வாழையிலே போல வந்த பொன்னம்மா வாசலுக்கு வாங்கி என்னம்மா.
ம், நான் சாப்பிட்டாச்சு, நீங்க சாப்பிடலையா கேட்டிருக்காங்க.
இல்லைங்கம்மா, இன்னும் சாப்பிட்லைங்க. டிஃபன் எல்லாம் காலையில் ஆச்சு. இப்போ மத்தியான சாப்பாடு இன்னும் சாப்பிட்லைங்க. இன்னும் கொஞ்ச நேரம் போகணும், சாப்பிடணுங்க. இந்த வெங்காயம் கொஞ்சம் கிளீன் ப செய்து விட்டு அப்புறமாக பிறகு சென்று அந்த பழைய சாதத்தை, பழைய சாதம் என்று சொல்லக்கூடாது, அதுதான் நம்ம அமிர்தம்.
ஆமாம், அமிர்தம் அமிர்தம்.
அந்த குழு குழு கூழ் குழு குழு கூழ் எடுத்துட்டு வந்து
ம் ம்
குடி குடித்து பிறகு உறங்க செல்லலாம்.
ம் சொல்கலாம்.
நான் சாப்பிட்டு ஆஹா இங்கே சாப்பிட்டாச்சா?
ம் ம்
பார்க்கறதுக்கு வெங்காயம் நீட்டாக இருக்கு, உள்ளே பார்த்தா உள்ளே
ம்.
மன்னிக்க வேண்டுகிறேன், உந்தன் ஆசை தூண்டுகிறேன், நீ சந்திக்க ஏங்குகிறேன், சிந்திக்க வேண்டுகிறேன், மன்னிக்க வேண்டுகிறேன், தித்திக்கும் இதழ் எனக்கு என்றென்றும் உனக்கு.
அம்மா பாட்டு சூப்பர்ன்னு சொல்லியிருக்காங்க.
என்னம்மா எனக்கு தெரிஞ்சது நான் பாடிட்டு இருக்கிற சாமி. தப்பு தப்பா எப்படியோ பாட்டு ஜாயின் பண்ணி பாடிட்டு இருக்கிறேன் நான். ம்
ம், மகாலட்சுமி அம்மா எங்க வீட்டுல சாதம் பருப்பு குழம்புன்னு சொல்லியிருக்காங்க.
அப்படிங்களாம்மா? சரி சரி சரி. நான் இன்னைக்கு மத்தியான சமையலறை லீவு விட்டு விட்டேன்.
நே நேற்று செய்தது சாதம் இருக்கிறது. சாதம் இல்லை, களி உருண்டை.
ம். களி உருண்டை.
சாதமும் இருக்குது, களி உருண்டையும் இருக்குது. ரெண்டு ஒட்டுக்கா போட்டு தயிர் ஊற்றி கரைச்சி குடிக்கணுன்ட்டு வச்சுருக்குறோங்க. இனிமேல் தான் குடிக்கணும். என்னைக்காவது ஒரு நாள் இந்த மாதிரி வச்சு அந்த களி கரைச்சி குடித்தா நல்லதுங்க, உடம்புக்கு நல்லது. உடம்பெல்லாம் சூடு ஏறிட்டா கூட அந்த மாதிரி செஞ்சு நீங்களும் குடிங்க, ரொம்ப நல்லது. இந்த வெயில் காலம்னா கம்பு செய்யலாம். இது ராகியும் குளிர்ச்சி தான். இந்த கூழ் எல்லாம் குடித்தா உங்களுக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லது. இளநீர் சாப்பிட்ட மாதிரிங்க.
ம். வைதீஸ் அம்மா அதுதான் ஹெல்த்தி ஃபுட் சொல்லியிருக்காங்க.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க, ஹெல்த்தி ஃபுட்டு தான். அப்போல்லாம் டெய்லி அதுதான். நாங்கள்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது அதுதான் குடிச்சிட்டு இருந்தோம். டெய்லியே அதுதான், பழைய சாதம் தான். என்னைக்காவது ஒரு நாள் இட்லி தோசை எங்கள் அம்மா போட்டு ஆட்டி, அமாவாசைக்கு ஒரு நாள், நோம்பிக்கு ஒரு நாள், ஆடிக்கு ஒரு நாள், அமாவாசைக்கு ஒரு நாள்னு சொல்லுவாங்க. என்னைக்காவது ஒரு நாள் தான் எங்கள் வீட்டில் இட்லி தோசையெல்லாம் சுடுவோம். இல்லைன்னா லேட்டு தான். ம் சரி, லேட்டு.
ம், ம்.
பழைய சாதம் தாங்க வீட்டில்.
ம்.
சாமி
இப்ப எல்லாம் இப்ப எல்லாம் அது ஹோட்டல்லயே கிடை கிடைக்குதுன்னு சொல்றாங்க.
மணிக்கு என்ன? ஆமாம், ஹோட்டலையே ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலையே கொடுக்குறாங்களாமா. சாமி யாருன்னோடு?
நவீன் நவீன்.
ஆ, ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலையே கிடைக்குதுங்க. இதெல்லாம் கொடுக்குறாங்க. குடிச்சிட்டு காசு கொடுத்து குடிக்கிறாங்க ஜாஸ்தி.
ಇವಾಗ ಈಗ ಸ್ವಲ್ಪ ಇದು ಬಂದಿಲ್ಲ, ಮತ್ತೇನೋ ಇದು ಮಾಡಿ ರೀಸ್ಟಾರ್ಟ್ ಮಾಡಿ ಮತ್ತೆ ಮಾಡ್ತಾ ಇದ್ದೀನಿ.
ರೌಟರ್ ಚೇಂಜ್ ಮಾಡ್ಬಿಡ್ತೀನಿ, ಹ್ಯಾಂಗ್ ಆಗ್ತಿರತ್ತೆ ಮೋಸ್ಟ್ಲಿ.
ನಾನು ಹಾಕಿದೆ. ಹ್ಮ್.
ಹಂಗಾರೆ ಇದನ್ನೇನು ಮಾಡೋಣ, ಲೈವ್ ಕಟ್ ಮಾಡಿಬಿಡ್ಬೇಕು. ಸರಿ, ಈಗ ಕಟ್ ಮಾಡಿಬಿಡೋಣ, ಆಮೇಲೆ ಬೇಕಾದ್ರೆ ನೋಡೋಣ.
ಇವಾಗ
ಹ್ಮ್.
ಹಾಂ ಸರಿ
ಸರಿ ಸರಿ.
ಮೋಸ್ಟ್ಲಿ ಹ್ಯಾಂಗ್ ಆಗ್ತಿರತ್ತೆ,
சரிங்க. ஆ ஆமாங்க
ಹಾಂ, ಹ್ಯಾಂಗ್ ಆಗ್ತಾ ಇದೆ.
ತಿರ್ಗಾ ಚೇಂಜ್ ಮಾಡ್ಬಿಡ್ತೀನಿ ಬಿಡಿ.
ஆமாங்க. கொஞ்சம் இது சரியாக வரலைங்க நெட்டு, அதனால் கொஞ்சம் ரெடி பண்ணுறதுக்கு வந்திருக்குறாங்க. லைவ் இதோட முடிச்சுக்கிறேங்க, அப்புறமா பார்க்கலாங்க.